வணக்கம். ஆண்களின் மச்சங்களும் பலன்களும் பாகம் 2. இப்போ பார்க்குறது வலது பாதம். வலது பாதத்தில் மச்சம் இருக்கிறவங்க உயர்ந்த நோக்கமும் உத்தமமான வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பலவிதமான நன்மைகளை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆடம்பரமே இல்லாத எளிமையான வாழ்க்கையில் இன்பத்தை காணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதாவது தீயவர்கள் இவங்களுக்கு நல்லது பேசுகிற மாதிரி என்னதான் கெடுதல் செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கும் நல்லதை செய்யக்கூடிய நல்ல மனசு உடையவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க இவங்களுக்கு என்னதான் கெடுதல் பேசுகிறாங்க அப்படிங்கிறதா இருந்தாலும் அதை உண்மைன்னு நம்பக்கூடிய மனசு உடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கே உதவியும் செய்வாங்க. அதுக்கப்புறம் அவங்களால இவங்களுக்கு துன்பமே வந்தாலும் அந்த துன்பத்தை பார்த்து பயப்பட மாட்டாங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா, இவங்களுக்கு யார் துன்பம் பண்ணணும், கெடுதலை கொடுக்கணும், கெட்டது நடக்கணும் அப்படின்னு ஏதாவது பண்ணாலும் அந்த பாவங்கள் அனைத்தும் அடுத்த செகண்டே யார் செய்கிறாங்களோ அவங்கள போய் சேரும். வலது பாதத்தில் வலது பக்கத்தில் மச்சம் இருக்கிறவங்க பெரிய அதிர்ஷ்டசாலிங்க. இவங்க நேர்மையான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. அடுத்தவங்க துன்பத்தை பார்த்து இரக்க குணம் அதிகமாக படக்கூடியவங்க. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. தொட்டதெல்லாமே துலங்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றியும் பெறுவாங்க. விடாமுயற்சி உடையவங்களா இருப்பாங்க. இந்த மச்சம் இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய பண்பு அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால தனக்கு ஏதாவது துன்பம் வந்தால் கூட அதையும் பொருட்படுத்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. இவங்க தன்னுடைய மனைவியை தவிர பிற பெண்களை மனசால கூட நினைக்க மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அதை திருப்பி கொடுக்குற வரைக்கும் அமைதியாக இருக்க மாட்டாங்க. தூக்கம் கூட வராது. கொடுத்து முடிக்கிற வரைக்கும் பரபரப்பாகவே இருப்பாங்க. இவங்க கிட்ட கடன் வாங்கினவங்க யாராவது இவங்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க ஏமாந்துருவாங்க. வலது பாதத்தில் இடது பக்கத்தில் மச்சம் இருந்தா அவங்க அமைதியான குணமும் அமைதியான வாழ்க்கையும் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கையும் கடமை உணர்ச்சியும் அதிகமாகவே இருக்கும் அவங்க கிட்ட. இந்த மச்சம் இருக்கிறவங்க சிலருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அடுத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு டக்குன்னு ஒரு வளர்ச்சி, ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அடுத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கும் வயித்தெரிச்சல் படுற அளவுக்கும் இவங்க வளர்ந்துருவாங்க. நிறைய பேர் இவங்க அதிகமாக வளர்றதை பார்த்து தேவை ஏதாவது அவசர தேவை அப்படின்னா கூட இவருக்கு கடன் தர்றதுக்கு முன் வரவே மாட்டாங்க. வலது பாதத்தில் இந்த மாதிரி மச்சம் இருக்கிறவங்கள தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது திட்டுனீங்கன்னா அதுக்குண்டான தண்டனை உங்களுக்கு தானாகவே வந்து சேரும். அவங்களுக்கு தெரியாமையே அவங்கள கரிச்சு கொட்டினாலோ அவங்கள திட்டுனாலோ அவங்க கண்டிப்பாக நோயுற்றவங்களாக ஆயிடுவாங்க. தீராத வியாதி வந்து சேரும். அதனால் வலது பாதத்தில் மச்சம் இருக்கிறவங்கள தெரியும் அப்படின்னா மனசால கூட அவங்கள திட்டுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. இடது பாதத்தில் முழங்கால தொடையில எல்லாம் மச்சம் இருந்துச்சுன்னா என்னென்ன பலன்கள் ஆண்களுக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.